ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வாகை மரச்செக்கு. நம்ம வந்து இப்போ நிலக்கடலை போட்டு அரைச்சிட்ருக்கோம். ஸோ நிலக்கடலை வந்து இதில் அரைக்கும்போது தண்ணி உடனே மிக்ஸ் பண்ணுறக்கூடாது. ஃபஸ்ட்டு பவுட்ரு ஆன பிறகு தான் வந்து அதுக்கப்புறம் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். ஏன் தண்ணி மிக்ஸ் பண்ணுறோன்னா, அப்போ தான் வந்து அந்த பயிர்லேருந்து அரைப்பட்டதுலேருந்து ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். ஸோ முதல்ல தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா பருப்பு வந்து சரியாக மிசியாது. ஸோ முதல்ல அதுக்கு என்ன பண்ணணும், பருப்பு வந்து நல்லா ஓட விட்டு மிசிஞ்சு பவுட்ரு ஆன பிறகு தான் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து ஆயிலு உடனே பிரிஞ்சு வெளியே வரும். ஸோ இது வந்து மரச்செக்கில் இந்த ப்ரொசீஜர் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ பவுட்ரு ஆன பிறகு தண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள், ஆயில் இப்போ பிரிஞ்சு வரும். இன்னொன்று வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ ஒரு ஒன்று ஒன்றே கால் ஹவர் ஆகுதுன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஆயில் ஈஸியாக வந்துடும். இது எல்லோரும் வாங்கி சாப்பிட்ணும். அப்போ தான் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எங்கே பக்கத்தில் அருகாமை இருக்கீங்களோ அங்கே வந்து மரச்செக்கு மிஷின் இருந்தால் அங்கே போயிட்டு ஆயில் வாங்குங்க. ஸோ இல்லை எங்கிட்டயே வந்து ஆயில் வாங்க தந்தாலும் ஓகே தான். நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன் ஆயில். Okay, bye friends.